இங்க இருந்து நடந்தே வர முடியல, நீ சேரை போட்டுட்டு மேலே ஏறிட்டு நின்றுக்கிட்டு என்னடா பண்ற? காலத்தை வீட்டுக்கு போக வேண்டியதாடா, ஏன்டா அப்படி பண்றீங்க? பேஞ்ச என்ன குரு குரு குருன்னு பாக்குற? என்ன எந்த பார்வை பாக்குற? ஏய் உன் பார்வையே சரியில்லை. ஏ கேமரா ஒழுங்கா அப்படி. இந்த கௌதம் பையன் என்னை பாக்குறான், கேமராமேன் கௌதம் பையன் என்னை உத்துக்கிட்டு பாக்குறான். எடுபட்ட பையன் மூஞ்சி மோர கட்டையை பாரு. எல்லாத்தையும் மாட்டிவிடுவேன். அம்மா நான் எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன், அப்படியே சொல்லிவிடுவேன். என்ன பொம்பளை எல்லாம் ஒரு மாதிரி வெறுப்பா பாக்குறீல்ல, என்ன ஏன் என்னங்கிற? சீதா இங்க பாடுறா, எல்லாம் என்ன ஒரு மாதிரி வெறுப்பாவே பாக்குறாங்க. எதுக்கு இப்படி பாக்குறாங்க?
யாரு யாரு உன்னை வெறுப்பா பாக்குறது?
உங்களுக்கெல்லாம் பொறாம.
பொறாம.
ஆமா, ஊருக்குள்ள ஒருத்தி அழகி வந்துட்டாலே நம்ம புருஷன் எல்லாம் முடிச்சு இதுக்குள்ள போட்டுக்குவாளே அப்படின்னு உங்களுக்கு பொறாம வைத்தறிச்சல பாக்குறீங்க.
உன் அழகுல ஆமா வயித்தெரிச்சல் எல்லாரும் பாக்குறாங்க.
இப்படி எல்லாம் இருக்கிறாதிய. ஒரு பொம்பளைக்குள்ள என்னக்கா அப்படி எட்டிக்கிட்டு பாக்குற? ஒரு பொம்பளைக்குள்ள பொம்பளை அனுசரணை வேணும். ஒரு புள்ள வந்துருச்சுன்னா, ஊருக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்க தான் கொடுத்து வச்சு ஒரு மாதிரி பாத்துக்கணும்.
ஆமா,
எல்லாம் ஒரு மாதிரி விட்டுக்கிட்டு இதை பாக்குற மாதிரி பாக்குறீங்க. இவன் தான் அப்படி பாக்குறான்னா பாடா நீ பார்வை அங்கிட்டு எர்றா நீ மூஞ்சி மோர கட்டை பாரு. மாமா வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன், மாமா வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன், மாமா வர பூ இல்ல அடி பொண்டுகளா மல்லிகை பூ வாட்டி வச்சு, அடி பொண்டுகளா மல்லிகை பூ வாட்டி ஓடு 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 ஓடு. ஏய் ஏய் என்னடா இது? இது என்னடா இது? யாரா இந்த செருப்பை போட்டு வந்தது? இது என்னடா செருப்பா இல்ல வேற எதுமாடா? என்னடா செகதியை அள்ளி அப்பி வச்சிருக்க, செருப்புன்ற அங்க அடையாளமே தெரியாம கிடக்கடா. இதுல என்னடா இது? ஏ
அந்த அளவுக்கு போட்டு மிரிச்சுக்கிட்டு வர்றது சேத்துல.
ஹை மாமா, ஐயோ ஐயோ, இந்த உட்கார்ந்து இருக்காரா.
அடடா, யாரா அது?
இவர் யாரு தெரியுமா?
யாரடி அது?
இவர் தான் என்னைய 7 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
7 வருஷமா வச்சு பாதுகாத்தாரா?
ஆமா, எனக்காக அந்த பணம் கொள்ளைய எழுதி வச்சாரு.
அடடா, போங்க.
இப்ப மண்டை பணம் கொட்ட மண்டை மாதிரி ஆகி போச்சு.
அட ஆமாண்டி,
நீ கிளந்து 135ஆ இன்னைக்கு புல்லா என்னைய போட்டு சித்திரவதைப்படுத்துவ. நல்லா இருக்கல மாமா? எங்க அக்கா அங்க? அக்கா அங்க தெரியலையா?
தெரியலையா?
என்னையா அக்காவை கேட்டா தெரியலங்கிறாரு. நல்லா மூச்சு முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பானை மாதிரி உட்காந்துருக்கிறியா, அக்காவை தெரியலன்றீங்க. மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், இந்த மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்ல, மாமா வரவும் இல்ல,
அப்புறம் வேறடி என்னடி?
மாமாவுக்கு மாடு மிதிச்சிருச்சு.
ஏய் என்னடி சொல்ற?
அன்னைக்கு மிதிச்ச மாடு இன்னும் கத்திக்கிட்டே தெரியுதுடா.
இன்னும் கத்திக்கிட்டே தெரியுது.
தலையில மிதிச்சு புடிச்சு. மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மாமா வர பூ இல்ல, அடி பொண்டுகளா மல்லிகை பூ வாட்டிருச்சே, அடி பொண்டுகளா மல்லிகை பூ வாட்டிருச்சே. போடு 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 போடு. எல்லாம் அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. அதுதான் அதுதான். அச்சோ எருத்தடிக்குதுடா. குறுக்கால வயரை போட்டு என்னை கொல்ல பாக்குறீங்களா? ஆத்தாடி எருத்துல அடிக்குது, எங்க தள்ளி போவா? வந்ததுக்கு என்னை போட்டுக்கிட்டு உங்க ஊருக்கு வந்ததுக்கு என்னை மட்டையாக்கி அனுப்புறதுக்கா? ஐயோ ஐயோ அக்கா,
அடடா.
நாங்க 5 வயசுல 5 வயசுல
ஏய்
நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல, 10 வயசுல பல்லாங்குழி ஆடல. ஓடாத நில்லு. ஏய் உட்காரு, அப்படியே உட்காரு.
உட்காரு.
இது யாரு தெரியுமாடா?
யாரடி அது?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமாவா?
ஆமாடா, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
என்னடி சொல்ற? எத்தனை பேரடி?
7 பேரு.
7 பேரு.
இதுதான் மூத்த அக்கா நக்குமா.
சரி.
சின்ன அக்கா சிம்புரா அந்த மண்டையில முக்காட போட்டு உட்காந்துருக்குவாரு.
அடடா.
நடுவுல அக்கா நமிதா லீவு வாங்கிருச்சு இன்னைக்கு.
லீவு.
ஆமா, நல்லா இருக்கிறியா?
சரி.
என்ன பார்த்தோன்னு ஒரு மாதிரி சொணக்கமா உட்காந்துட்டியா? நல்லா இருக்கியா?
சிரிப்பு பல்ல பொறக்குதே.
ஐயோ தங்கச்சிய பார்த்த சந்தோஷம்டா.
சந்தோஷம்.
நல்லா இருக்கியா இல்லையா? வாயத்துற. எங்க ஐயா அங்க வீட்டுல விட்டுட்டு நீ என்ன பண்ற ஐயா?
வீட்டில்
சாப்பிட்டியா?
சாப்பிட்டு கறி சாப்பாடு.
என்ன சாப்பிட்டாய்? கறி சாப்பாடு நல்லா புருட்டு புருட்டுலாம் அடிக்கும். புரட்டு கறி நல்லா வரும்போது சரியான பந்தியை போட்டு அருமையான சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கு.
ஆமா, சாப்பாடு பிரிச்சு எடுத்துட்டாங்களே.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே, மழை பெஞ்சிச்சுல, ஏன் எல்லாம் வந்து உட்காந்துருக்கிறீ? அப்படி எதுக்கும் எங்களை பார்க்கவா?
ஏய் அடியாய், என்னடி சொல்ற?
நான் என்ன செய்வேன்? ஓ
மழை பார்க்க, மழை பெய்யுதுன்னு எல்லாரும் போக சொல்ற.
அவன் போக வேண்டியதானே, அப்புறம் என்ன?
அவங்க இல்லைன்னா நம்ம என்னடி பண்றது?
நம்ம சும்மா நடத்திட்டு 1 மணி நேரம் நடத்திட்டு காசை வாங்கிட்டு போக வேண்டியதானே.
அடடா.
சீக்கிரமா காலகாலத்தில் எந்திரிச்சு போயிட்டு நாங்களும் காலகாலத்தில் வீட்டுக்கு போவோம்ல. எல்லாம் உட்காந்துருக்கிறிய குடிசையை போட்டு போக மாட்டிய? அப்படித்தான் இருக்கணும். நாங்க போக சொன்னாலும் போகக்கூடாது.
மழை பெஞ்சாலும் நம்ம கச்சேரியை பார்த்துட்டு தான் போகணும். உட்காந்துருக்காங்கடி.
அப்படித்தான் அப்படியே உட்காந்துருக்க.
ஆமா,
இங்க வாரு, சென்ற ஒருத்தர் சேரை போட்டு ஐயனார் மாதிரி உட்காந்துருக்காரு. அவரு எத்த தண்டியா இருக்காரு அந்த மாமா.
பொழக்கா உட்காந்துருக்க அப்படியே.
மாமா என்ன என்னையே குறு குறு குறுகுறுன்னு பாக்குற? ஏய் என்னைய லைன் பண்றியா? நோ டொங்காஸ்.
நோட்டம் காசா?
ஆமா, அவங்க மாமா ஒரு அஞ்சமுக்கு அஞ்சமுக்கு.
ஆமா.
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட ஒத்த இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா?
இந்த லைனை பாடும்போது எனக்கு ஒரு மாதிரி உறுத்துது.
என்னடி உறுத்துது?
ஆமா, இந்த லைனுக்கும் இப்போவுக்கும் சம்பந்தமா நடந்துகிட்டு இருக்கு.
என்னடி? என்ன சம்மந்தமா?
ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா? இருமா? என்ன அர்த்தம்? ஜாதி மதம் இல்லாம காதலை சேர்க்க முடியாது.
ஆமா
ஆனா நம்ம வாழ்றது அப்படி கிடையாது. 2025 இந்த காலத்துல சாதி மதம் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
திருநெல்வேலியில ஒருத்தனை தூக்கி போட்டு வெட்டி போட்டாங்க.
வெட்டி போட்டாங்க.
ஆணவ கொலை.
ஆமா, மாசத்துல ஒரு கொலை.
ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. என்ன பண்றது? ரொம்ப வருத்தமான செய்தி என்னன்னா, ரெண்டு பேரும் அவன் வேற கெஸ்டான், அவன் வேற கெஸ்டான், அதனால வெட்டி போட்டாங்களாம்.
ஆ ஆமா, ஆ.